ஹலோ, ரம ரம போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அடுத்த பகுதியை பார்ப்போம். நீங்கள் காத்திருக்கும் பதிலை என் எஜமானர் உங்களுக்கு வழங்க முடியும். நான் தலையை திருப்பி அந்த ஊடுருவும் நபரை பார்க்கிறேன். அவர் நாற்பது வயதுக்கு மேல் இல்லாத காவி நிற அங்கி அணிந்த ஒரு மனிதர். ஒரு அலைந்து திரியும் யோகியின் அவரது முகத்தின் தோல் பளபளப்பான பித்தளை போல பிரகாசிக்கிறது. அவர் நன்கு கட்டமைக்கப்பட்டவர் மற்றும் அகன்ற தோள்பட்டையுடன் ஒரு சக்தி வாய்ந்த தோற்றமுடைய உருவத்தை இருந்தார். அவரது மூக்கு மெல்லியதாகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் கிளியின் கொக்குகள் கொண்டதாகவும் உள்ளது. அவரது கண்கள் சிறியதாகவும் நிரந்தர சிரிப்பில் சுருக்கப்பட்டதாகவும் தெரிகிறது. அவர் தனது கைகால்களில் குந்தியபடி எங்கள் கண்கள் சந்திக்கும்போது என்னை பார்த்து பரந்த அளவில் புன்னகைக்கிறார். ஆனால் அந்நியருடன் அவநம்பிக்கையான உரையாடலில் ஈடுபடும் முரட்டுத்தனமான செயலை என்னால் செய்ய முடியாது. எனவே நான் திரும்பி முனிவரின் மீது என் கவனத்தை செலுத்தினேன். மற்றொரு கேள்வி என் மனதில் எழுகிறது. அது மிகவும் துணிச்சலானதாகவோ அல்லது மிகவும் பொறுப்பற்றதாகவோ இருக்கலாம். ஐயா, உலகிற்கு உதவி தேவை. உங்களைப் போன்ற ஞானிகள் தனிமையில் ஓய்வில் அதை இழந்து விடுவது சரியா? துறவியின் அமைதியான முகத்தில் ஒரு வினோதமான வெளிப்பாடு வருகிறது. என் மகனே என்று அவர் பதிலளிக்கிறார், நீ உன்னையே அறியாத போது என்னை புரிந்து கொள்வது எப்படி என்று கனவு காண முடியும்? ஆன்மாவின் விஷயங்களை பற்றி விவாதிப்பது பயனற்றது. யோகா பயிற்சி மூலம் உன் உள்ளுக்குள் நுழைய முயற்சி செய். இந்த பாதையில் நீ கடினமாக உழைக்க வேண்டும். பிறகு உன் பிரச்சனைகள் தானாக தீரும். நான் அவரிடம் கடைசி முயற்சி செய்கிறேன். உலகிற்கு அது கொண்டிருப்பதை விட ஆழமான ஒளி தேவை. அதை கண்டுபிடித்து பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நான் என்ன செய்ய வேண்டும்? உண்மையை அறியும் போது மனித குலத்திற்கு சிறப்பாக சேவை செய்ய என்ன செய்ய வேண்டும் என்பதை நீ சரியாக அறிவாய். அதற்கான சக்தியும் உனக்கு இருக்கும். ஒரு பூவில் தேனிருந்தால் தேனீ அதை தானே கண்டுபிடிக்கும். ஒரு மனிதன் ஆன்மீக ஞானத்தையும் வலிமையையும் கொண்டிருந்தால் அவன் மக்களை தேடிச் செல்ல வேண்டியதில்லை. அவர்கள் அவனிடம் கேட்கப்படாமலே வருவார்கள். நீ அதை முழுமையாக அறியும் வரை உன் உள்ளத்தை வளர்த்துக்கொள். வேறு எந்த அறிவுறுத்தலும் தேவையில்லை. செய்ய வேண்டிய ஒரே விஷயம் இதுதான். பின்னர் அவர் தனது தியானத்தை மீண்டும் தொடங்க நேர்காணலை முடிக்க விரும்புவதாக நமக்கு தெரிவிக்கிறார். நான் ஒரு இறுதி கேள்வியை கேட்கிறேன். அமைதியான முனிவர் என் தலைக்கு மேல் தோன்றும் இடத்தை பார்க்கிறார். ஒரு நிமிடம் கழித்து அவர் ஒரு பதிலை பென்சிலால் வரைந்து எனக்கு சொல்கிறார். நாங்கள் அதை படிக்கிறோம். நீங்கள் இங்கு வந்ததில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இதை என் துவக்கமாக எடுத்துக்கொள்ளுங்கள். திடீரென்று ஒரு விசித்திரமான சக்தி என் உடலில் நுழைவதை உணர்ந்தபோது அவரது பதிலின் நோக்கத்தை நான் முழுமையாக புரிந்து கொள்ள முடியவில்லை. அது என் முதுகெலும்பு நெடுவரிசை வழியாக பாய்ந்து கழுத்தை விறைப்பாக்கி தலையை மேலே இழுக்கிறது. விருப்பத்தின் சக்தி மிகைப்படுத்தப்பட்டதா தெரிகிறது. என்னை நானே வென்று ஒருவரின் ஆழ்ந்த லட்சியங்களை உணரும் விருப்பத்திற்கு உடலை கீழ்ப்படிய செய்ய வேண்டும் என்ற ஒரு மாறும் தூண்டுதலை நான் உணர்கிறேன். அந்த லட்சியங்கள் எனது சிறந்த சுயத்தின் குரல்கள் மட்டுமே என்பதை உள்ளுணர்வாக உணர்கிறேன். அது மட்டுமே எனக்கு நீடித்த மகிழ்ச்சியை உறுதியளிக்கும். முனிவரிடம் இருந்து ஏதோ ஒரு மின்னோட்டம், ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத டெலிபதி மின்னோட்டம் எனக்கு காட்டப்படுவதாக ஒரு விசித்திரமான எண்ணம் எனக்கு வருகிறது. அவர் தனது சொந்த சாதனையின் ஒரு குறிப்பை இவ்வாறு எனக்கு உறுதிப்படுத்துகிறாரா? துறவியின் கண்கள் நிலையாகி தொலைதூர பார்வை மீண்டும் அவற்றில் நுழைகிறது. அவர் தனது பழக்கமான தோரணையில் உறுதியாக நிலை பெறும்போது அவரது உடல் இறுக்கமாகிறது. அவர் தனது கவனத்தை சிந்தனையை விட ஆழமான ஆழங்களுக்குள் இழுக்கிறார் என்பதை நான் தெளிவாக உணர்கிறேன். அவர் தனது நினைவை இந்த உலகத்தை விட சிறப்பாக நேசிக்கும் உன் உள் இடைவெளிகளில் மூழ்கடிக்கிறார். அப்படியானால் அவர் ஒரு உண்மையான யோகியா? அவர் மர்மமான உள் ஆராய்ச்சியில் ஈடுபட்டுள்ளாரா? தென்னிந்தியாவின் ஆன்மீக தலையுடன்.
மனிதகுலத்திற்கு சில அர்த்தங்கள் நிறைந்ததாக இருக்கலாம் என்று நான் சந்தேகிக்க தொடங்குகிறேன். யாருக்கு தெரியும்? நன்றி, வணக்கம். ரம ரம பூ போட்டு.